ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னிடம் சொல்லும் ஒரு விஷயம், எனக்கு வாராகி என்றால் ரொம்ப இஷ்டம். ஆனால் வாராகி தான் என்னை கண்டு கொள்ளவே இல்லை. என்னை இன்று கண்டு கொள்வாய், நாளை கண்டு கொள்வாய், ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றுவாய் என்று நான் நினைத்தால் என்னுடைய தாய் என்னை கண்டு கொள்ளவே இல்லை என்பாய். பிள்ளையே, ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் உனக்கு நான் இருக்கிறேன். உனக்கு தேவைகளுக்கு அனைத்திலேயும் உதவியாக நான் இருக்கும் பொழுது எதற்காக மற்ற விஷயத்தை பற்றிய கவலைகள்? நீ பொறுமையாக இருந்தால் இங்கு நல்லது நடக்கும், அன்புகள் கிடைக்கும். வாராகியிடம் உன்னால் நிச்சயமாக நெருங்கி வந்து பேசக்கூட முடியும். இந்த வாராகியிடம் அவ்வளவு சுலபத்தில் யாராலும் வர முடியாது. அப்படி ஒரு நபர் வருகிறார் என்றால் அவன் அதிர்ஷ்டசாலிதான். உன்னுடைய வாழ்வில் நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. இந்த வாராகிக்கு உன்னை எவ்வளவு பிடித்திருக்கிறது தெரியுமா? இந்த வாராகிக்கு உன்னை எவ்வளவு பிடித்திருக்கிறது தெரியுமா? வாராகி உன்னை மிகப்பெரிய இடத்தில் சந்தோஷமாக, லாபமாக, உன்னை நிம்மதியாக வாழ வைக்கப் போகிறேன். நான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் மாபெரும் சந்தோஷத்தை தரப்போகிறேன் என்று சொல்லிவிட்டேன். அப்படி என்றால் நான் என்ன தரப்போகிறேன் தெரியுமா? உன்னுடைய வாழ்வில் நீ இத்தனை நாள் எதிர்பார்த்து கொண்டு இருந்த நிம்மதி, அதுவும் பணத்தால். பணம் எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு தேவை. அந்த பணம் மட்டும் இல்லை என்று வைத்துக்கொள், யாரும் இப்பூமியில் உன்னை மதிக்க மாட்டார்கள். அதான் பார்த்தேன், இது சரிப்பட்டு வராது, என்னுடைய பிள்ளைக்கு பணத்தை கொடுத்து விடலாம் என்பதற்காகத்தான் ஓடி வந்துவிட்டேன். உன்னுடைய வாராகி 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 எப்பொழுதும் உன்னுடைய வார்த்தைகள் வாராகி மட்டுமே சுற்றி கொண்டே இருக்கிறார். கண்டிப்பாக தங்கமே, நீ எந்த அளவுக்கு என் மீது நம்பிக்கை வைத்து என்னிடம் நீ ஒவ்வொரு விதத்திலேயும் வேண்டுதல்களையும் வைக்கிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்வில் நான் சந்தோஷத்தை தான் கொடுப்பேன். உன்னிடமிருந்து நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை. உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கும் ஒரே ஒரு விஷயம், நான் அனைத்திலும் வென்றுவிட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் ஜெயித்து விட்டேன் என்று நீ சொல்ல வேண்டும். அதுதான். ஆனால் எனக்கு அது நம்பிக்கை உள்ளது. கூடிய சீக்கிரத்திலேயே நான் வாழ்க்கையில் ஜெயித்து விட்டேன், எனக்கான அத்தனையும் கிடைத்துவிட்டது, என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய தெய்வம் எனக்கு அனைத்தையும் செய்துவிட்டது என்று நீ கூறுவாய் என்ற நம்பிக்கையெல்லாம் எனக்குண்டு. சீக்கிரமாக நீ சொல்லும் அந்த ஒரு வார்த்தைக்காக நான் காத்திருக்கத்தான் போகிறேன்.
தங்கமே, ஆசைகள் ஒரு மனிதனை அழகாகவும் மாற்றும், அதே சமயம் அவனை அழவும் வைக்கும். உன்னை வைத்தது அழகும் சரி, அழுகையும் இரண்டுமே வந்துவிட்டது. சில விஷயங்கள் நீ ஆசைப்படுகிறாய், ஆனால் அது கிடைப்பது அல்ல, அதனால் நீ அழுகிறாய். சில விஷயங்கள் நீ கேட்காமலேயே நான் தருகிறேன், அதை நினைத்து சந்தோஷப்படுகிறாய். அடுத்தடுத்த முறையும் அதே மாதிரி கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று நினைக்கிறாய். பொறுமையோடு இரு. நீ எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயத்தை கேட்காமலேயே உனக்கு அள்ளி கொடுத்தேனோ அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நான் அள்ளி கொடுப்பேன். நீ கேட்ட நேரத்தை விட நான் முடிவு செய்து வைத்திருக்கும் நேரம் உனக்கு நான் திருப்தியோடு உன்னை வைத்திருக்கும் நேரமாக இருக்கும். இன்றைய சூழல்கள் எதுவும் சரியில்லை. உன்னுடைய சூழல்கள் எல்லாமும் மாறும். உன்னுடைய சூழ்நிலைகளை நானே சரி செய்கிறேன். உன்னுடைய தேவைகளை நானே பூர்த்தி செய்ய வைக்கிறேன். இதற்கு பிறகு நீ எவ்விதத்திலேயும் எதையும் கண்டு அஞ்சக்கூடாது. உன்னுடைய உறவுகள் அனைவரும் உன்னை வியந்துதான் பார்ப்பார்கள். அந்த அளவுக்கான ஒரு மாற்றம் உன் வாழ்வில் இருக்கும். வாராகி எதையும் சாதாரணமாக சொல்லவில்லை. அனைத்தையும் தீர்க்க ஆராய்ந்து புரிந்து தெரிந்துதான் சொல்கிறாள். முதலில் அம்மாவை நம்ப பழகு. சந்தேக குணத்தோடு பார்க்க வேண்டாம். நான் இருப்பேன், இன்றும் இருப்பேன், என்றும் உன்னோடு இருப்பேன், எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.